கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும். நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் தேவ கிருபையே. நான் உயிருடன் வாழ்வதும் சுகமுடன் இருப்பதும் கிருபையே. நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் தேவ கிருபையே. நான் உயிருடன் வாழ்வதும் சுகமுடன் இருப்பதும் கிருபையே. கிருபையே தேவ கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே. ஆஹா கிருபையே தேவ கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே. காலையில் எழுவதும் கர்த்தரை துதிப்பதும் மாலையில் காப்புடன் இல்லம் வருவதும் கிருபையே. போக்கிலும் வரத்திலும் தொலைதூர பயணத்திலும் பாதம் கல்லிலே இடராமல் காப்பதும் கிருபையே. கிருபையே தேவ கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே. அக்கினி நடுவினிலே என்னை எரிந்திட நேர்ந்தாலும் தூதனாக நின்று என்னை காப்பதும் கிருபையே. ஆழி நடுவினிலும் சீரும் புயலினிலும் நீர்மேல் நடந்து வந்து என்னை காப்பதும் கிருபையே. ஆழியின் நடுவினிலும் சீரும் புயலினிலும் நீர்மேல் நடந்து வந்து என்னை காப்பதும் கிருபையே. கிருபையே தேவ கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே. கண்ணீர் கவலைகளில் கஷ்ட நஷ்டங்களில் துஷ்டரின் கைக்கு விலக்கி காப்பதும் கிருபையே. கண்ணீர் கவலைகளில் கஷ்ட நஷ்டங்களில் துஷ்டரின் கைக்கு விலக்கி காப்பதும் கிருபையே. ஆற்றி தேற்றியே அரவணைத்திடும் ஆற்றி தேற்றியே அரவணைத்திடும் மாபெரும் கிருபையே எங்கள் தேவனின் கிருபையே, மாபெரும் கிருபையே எங்கள் தேவனின் கிருபையே, கிருபையே தேவ கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே, ஆஹா கிருபையே தேவ கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே. தானியேல் முதலாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். பத்து நாள் வரைக்கும் உமது அடியாரை சோதித்து பாரும், எங்களுக்கு புசிக்க பருப்பு முதலான மரக்கறிகளையும் குடிக்க தண்ணீரையும் கொடுத்து எங்கள் முகங்களையும் ராஜபோஜனத்தில் புசிக்கிற வாலிபருடைய முகங்களையும் ஒத்து பாரும், பின்பு நீர் காண்கிறபடி உமது அடியாருக்கு செய்யும் என்றான். Daniel chapter one verses twelve and thirteen.
Prove thy servants, I beseech thee, ten days, and let them give us pulse to eat and water to drink. Then let our countenances be looked upon before thee, and the countenance of the children that eat of the portion of the king's meat. And as thou seest, deal with thy servants.
ஆமென். இங்கே தானியேலை குறித்து நாம் வாசிக்கிறோம். சிறையிருப்பிலே அவர்கள் சிறைப்பட்டு படுத்தப்பட்டு பாபிலோனுக்கு கொண்டு செல்லப்படுகிறார்கள். அதிலே ஞானத்தில் தேறினவர்களாக இருக்கிறவர்களை பிரித்தெடுக்கப்படுகிறார்கள் வாலிபர்கள். ஐந்தாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். We read in Daniel chapter one and verse five. ராஜா தான் உண்ணும் போஜனத்தினாலே போஜனத்திலேயும் தான் குடிக்கும் திராட்சரசத்திலேயும் தினம் ஒரு பங்கை அவர்களுக்கு நியமித்து அவர்களை மூன்று வருஷம் வளர்க்கவும் அதன் முடிவிலே அவர்கள் ராஜாவுக்கு முன்பாக நிற்கும்படி செய்யவும் கட்டளையிட்டான். Daniel one five.
And the king appointed them a daily provision of the king's meat and the wine which he drank, so nourishing them three years, that at the end thereof they might stand before the king.
ஆமென். ராஜாவுக்கு முன்பாக நிற்பதற்கு முன்பாக இந்த அஹ், சில வாலிபர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அவர்கள் ஞானத்திலே ஓரளவுக்கு தேறினவர்களாக, அதாவது மூன்றாவது இதில் பார்த்தீங்கன்னா சகல ஞானத்திலும் தேறினவர்கள். ஆஹ், இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே ராஜ குலத்தார்களிலும் துறை மக்களிலும் யாதொரு மாசும் இல்லாதவர்களும் அழகானவர்களும் சகல ஞானத்திலும் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணரும் ராஜாவின் அரமனையிலே சேவிக்க திறமை உள்ளவர்களுமாகிய சில வாலிபர். அவங்களுக்கு எவ்வளோ அட்ஜெக்டிவ்ஸ் கொடுக்கப்பட்டிருக்குன்னு பாருங்கள். அப்படிப்பட்டவங்களை இம்மீடியட்டாக ராஜாவுக்கு முன்பாக கொண்டு போய் அவர்கள் நிறுத்தவில்லை. இவ்வளோ குவாலிஃபிகேஷன்ஸ் அவங்களுக்கு இருந்தால் கூட They had to, before they can stand before the king, they uh, their countenance must be good when they stand before the king. For that three years they have to eat of the king's meat. மூன்று வருஷம் அவர்களை மூன்று வருஷம் வளர்க்கணும். எப்படி வளர்க்கணும்னா, ராஜாவுடைய போஜனம், அவர் குடிக்கிற திராட்சை ரசம், அதில் ஒரு ப ஒரு பங்கு அவங்களுக்கு வந்து கொடுத்துடணும்னு ராஜா சொன்னார். அந்த இதில் அதில் சொல்லப்படுகிறது, பாபிலோன் ராஜா அந்த கொடுக்குற அந்த ஆகாரம் விக்கிரக தேவர்களுக்கு படைக்கப்பட்டதினாலே தானியேல் வந்து, because he was a Jew, he doesn't want to consume anything that is been given to the idols. அதனால் அவன் தன்னுடைய இருதயத்தில் அவன் தீர்மானம் பண்ணிக்கொள்கிறான். எட்டாவது வசனம், தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தல் ஆகாதென்று தன் இருதயத்திலே தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். தேவன் தானியேலுக்கு பிரதானிகளின் தலைவனிடத்தில் தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி செய்தார் என்று பார்க்கிறோம். நமக்கு இந்த சம்பவம் நல்லா தெரியும். அந்த மூன்று வருஷம் அவங்க அதை சாப்பிடணும். ஆனால் தானியேலுடைய தீர்மானம் இப்படி இருந்ததுனால he was never arrogant in answering the captain. அந்த பிரதானிகளின் தலைவன் கிட்டக்க அரகண்ட்டாக அவர் பதில் சொல்லலை. He was humble and he told him an alternative. இதுக்கு பதிலாக அதை கொடுங்கன்னு சொல்லி சாந்தத்தோடு வணக்கத்தோடு அவர் சொல்கிறாரு, பத்து நாள், give us ten days time. Instead of giving me the king's meat, why don't you give me some vegetables? அதாவது பருப்பு முதலான மரக்கறிகளை எனக்கு நீங்கள் கொடுங்க, குடிக்க தண்ணீர் கொடுங்க அப்படின்னு சொல்லி, திராட்சை ரசத்துக்கு பதிலாக கிவ் மீ வாட்டர், தண்ணீர் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறதே பார்க்கிறோம். We read in First Peter chapter three verses fifteen and sixteen. கர்த்தராகிய தேவனை உங்கள் இருதயங்களில் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், பரிசுத்தம் பண்ணுங்கள். உங்களில் இருக்கிற நம்பிக்கையை குறித்து உங்களிடத்தில் விசாரித்து கேட்கிற யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள். கிறிஸ்துவுக்கேற்ற உங்கள் நல்ல நடக்கையை தூஷிக்கிறவர்கள் உங்களை அக்கிரமக்காரர் என்று உங்களுக்கு விரோதமாய் சொல்லுகிற விஷயத்தில் வெட்கப்படும்படிக்கு நல் மனசாட்சி உடையவர்களாய் இருங்கள். First Peter three fifteen and sixteen.
But sanctify the Lord God in your hearts, and be ready always to give an answer to every man that asketh you a reason of the hope that is in you with meekness and fear, having a good conscience, that whereas they speak evil of you as, ev- as of evildoers, they may be ashamed that falsely accuse you, accuse your good conversation in Christ.
Amen. இங்கே பார்க்கிறோம், தானியேல் வந்து ஒரு சில வாலிபர்கள் தான் அந்த சிறையிருப்பிலேருந்து வந்தவர்களில் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க. Daniel was very well qualified. Daniel, Shadrach, Meshach and Abednego, they were Jews. They were so qualified to stand before the king. That is why they were appointed the king's meat. ஒரு பெரிய ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி காத்து கொண்டு இருக்கு. அந்த இடத்துல அவன் அரகண்ட்டாக பதில் சொல்லாமல், என்னால் இந்த மீட்டெல்லாம் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லி அரகண்ட்டாக சொல்லாமல் ஹம்பிளாக ஒரு பத்து நாள் எனக்கு டைம் கொடுங்க, கிவ் மீ வெஜிடேரியன் ஃபுட்டு, இதை கொடுத்துட்டு நீங்கள் எங்கள் முகத்தை மற்றவங்களோட முகங்களோட சோதித்து பாருங்கள். If our countenance is going to look good than those who are eating of the king's meat, then you do accordingly as you wish அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாங்க. அப்படியாக சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் புறஜாதிகளிடத்திலே நம்ம இருக்கிறோம். அவங்க கூட நம்ம பேசும்பொழுது சாந்தத்தோடு வணக்கத்தோடு நம்ம பேசும்பொழுது they God will surely grant the wisdom for us to speak to them. Also, God will give us the uh, uh, grace from their sight. நீங்கள் in their sight. Daniel one nine நீங்கள் பார்த்தீங்கன்னா, தேவன் தானியேலுக்கு பிரதானிகளின் தலைவனிடத்தில் தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி செய்தார். Daniel one nine.
Now God had brought fa- Daniel into favor and tender love with the prince of the eunuchs.
Favor and tender love with the prince of the eunuchs என்று சொல்லி பார்க்கிறோம். பிரதானிகளின் தலைவனிடத்தில் தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி செய்தார். அதே மாதிரி அவங்க என்ன சொன்னாங்களோ அதன்படியே தேவன் செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆஹ், பதினைந்தாவது வசனம், பத்து நாள் சென்ற பின்பு ராஜ போஜனத்தை புசித்த எல்லா வாலிபரை பார்க்கிலும் அவர்கள் முகம் களையுள்ளதாயும் சரீரம் புஷ்டியுள்ளதாயும் காணப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். Not only this, because of this one decision, இது வந்து it's a major decision. யாருமே ராஜாவுடைய கட்டளைகளுக்கெல்லாம் நம்ம கீழ்ப்படியலைன்னா the consequences of uh, disobedience will be very great. ஆனால் இவங்க வந்து துணிந்து கர்த்தருக்காக நின்றபடினாலே பதினேழாவது வசனம், இந்த நாலு வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார். தானியேலை சகல தரிசனங்களையும் சப்பனங் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார். இருபதாவது வசனம், ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்தில் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதிலே தன் ராஜ்யம் எங்கும் உள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோசியரிலும் அவர்களை பத்து மடங்கு சமர்த்தராக கண்டான். They were ten times wiser than all the other wise people. கர்த்தருடைய ஆஹ், பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். நமக்கு ஒரு வேளை பெரிய பொசிஷன்ஸ் எல்லாம் கொடுக்கப்படலாம். God may lift us up in our spiritual life and in our worldly life also. But we must be careful to give the glory to God and follow His commandments. Just because Daniel was raised uh, to be a wise man, to be uh, he was chosen to be a wise man, he didn't go in the way of the worldly people. மற்றவர்கள் போகிற வழியில் அவன் போகாம he was uh, he has determined in his heart not to defile himself. நம்முடைய வாழ்க்கையில் கூட சில உறுதியான தீர்மானங்களை கர்த்தருக்காக நாம் எடுக்கும் பொழுது கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக நம்மை வெட்கப்படுத்தாதபடிக்கு எப்படி தானியேல் அவங்களுடைய வாலிபர் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை கர்த்தர் உயர்த்தினாரோ அதே போல் நம்மையும் உயர்த்துவார். தேவன் தாமே கிருபை தருவாராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தானியேலை எங்களுக்கு முன்பாக வைத்து அவங்க அஹ், சரியான தீர்மானத்தை அவங்க எடுத்தார்கள் ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். And they were not arrogant, but they humble in the speech, Lord Jesus. ஆண்டவரே, எங்களுக்கும் அப்படிப்பட்ட தாழ்மையுள்ள ஆண்டவரே, தாழ்மையாக வணக்கத்தோடு உங்கள்கிட்ட கே நம்பிக்கையை கேட்கிறவர்களுக்கு நீங்கள் உத்தரவு சொல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறபடி நாங்கள் அப்படியாக எங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கையிலே கிறிஸ்துவை பிரதிபலிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.